உலகத்தில் உள்ள மிகப்பெரிய ஜனநாயக நாடு எதுனா இந்தியான்னு சொல்கிறோம். ஏன் இந்தியாவை மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம் அப்படின்னா, இந்தியாவில் உள்ள மக்களுக்கு அவங்க விரும்பக்கூடிய தலைவர்களை தேர்தல் மூலமாக ஓட்டு போட்டு நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை இருக்குது. அதனால தான் இந்தியாவை மிகப்பெரிய ஜனநாயக நாடுன்னு சொல்கிறோம். சரி, நம்ம யார் யாரெல்லாம் ஓட்டு போட்டு நேரடியாக தேர்ந்தெடுக்கலாம் அப்படின்னா, மக்களவைக்கான உறுப்பினர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கலாம். அது போக சட்டமன்றத்துக்கான உறுப்பினர்களை நேரடியாக தேர்ந்தெடுக்கலாம். இந்த ரெண்டு உறுப்பினர்களையும் நம்ம நேரடியாக ஓட்டு போட்டு தேர்ந்தெடுக்கலாம். சட்டமன்றம்னா என்ன, மக்களவைனா என்ன அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். இப்போது இந்தியாவில் 28 States இருக்குது. இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு ஒரு ஸ்டேட்டுமே அவங்களுக்குன்னு தனிப்பட்ட சட்டமன்றங்கள் வச்சு நடத்திட்டு வராங்க. அதாவது ஸ்டேட்டுக்குள்ளே ஒரு ruling party இருக்கும். அந்த ரூலிங் பார்ட்டிக்கான மெம்பர்ஸை தேர்ந்தெடுக்கிறது தான் சட்டமன்ற தேர்தல். அதாவது member of legislative assembly, MLA எலெக்ஷன்னு சொல்லுவோம். அடுத்தது மக்களவை, மாநிலங்களவைன்னு சொல்லுவோம். அதாவது எல்லா ஸ்டேட்டுமே மீட் பண்ணுற இடம் தான் நாடாளுமன்றம், அதாவது parliament னு சொல்கிறோம். இந்த பார்லிமெண்ட்லேயே மொத்தம் ரெண்டு அவைகள் இருக்குது. லோக்சபான்னு ஒன்று சொல்லுவோம், இன்னொன்று ராஜ்யசபான்னு சொல்லுவோம். இந்த லோக்சபான்னு சொல்லக்கூடியது தான் மக்களவை, ராஜ்யசபான்னு சொல்லக்கூடியது மாநிலங்களவைன்னு சொல்லுவோம். இந்த மக்களவைக்கான உறுப்பினர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கள நேரடியாக தேர்ந்தெடுக்கக்கூடிய உரிமை தான் நமக்கு இருக்குது. மாநிலங்களவைக்கான உறுப்பினர்களை நம்மளால் நேரடியாக தேர்ந்தெடுக்க முடியுமானா அது முடியாது. ஆனால் மக்களவைக்கான உறுப்பினர்களை நம்மளால் நேரடியாக தேர்ந்தெடுக்க முடியுமானா அது முடியும். எப்படின்னா மக்களவை தேர்தல் மூலமாக தான் அது நடக்கும். இப்போ 2024 இந்தியாவில் மக்களவை தேர்தல் நடக்க இருக்குது. இதுதான் இந்தியாவில் நடக்க இருக்க 18வது மக்களவை தேர்தல். இது வரைக்குமே மொத்தம் 17 மக்களவை தேர்தல்கள் நடந்து முடிஞ்சிருக்கு. இது எல்லாத்துலேயுமே மக்கள் நம்ம நேரடியாக தான் ஓட்டு போட்டு இவங்க எல்லாத்தையுமே செலக்ட் பண்ணியிருக்கோம். சரி, இப்போ நம்ம மக்களவை, மாநிலங்களவை, சட்டப்பேரவை தேர்தல் இதை பற்றி தெரிஞ்சுக்கிட்டோம். அடுத்தது இந்த தேர்தலில் யார் நடத்துவா அப்படின்னா தேர்தல் ஆணையம், அதாவது எலெக்ஷன் கமிஷன் தான் இந்த தேர்தல் ஃபுல்லாக நடத்தி முடிக்கிற வேலையை எடுத்துகிட்டு இருக்காங்க. எலெக்ஷன் கமிஷனை யார் ரூல் பண்ணுவா அப்படின்னா அதை யாருமே ரூல் பண்ண முடியாது. எலெக்ஷன் கமிஷன்றது ஒரு அட்டானமஸ் பாடி. அதை வந்து மத்திய அரசோ மாநில அரசோ கண்ட்ரோல் பண்ண முடியாது. சரி, இந்த எலெக்ஷன் கமிஷனோட பவர் எவ்வளோ நாள் அப்படின்னா, தேர்தல் தேதி அனௌன்ஸ் பண்ணுறாங்க இல்லையா, அப்போ இருந்தே எலெக்ஷன் கமிஷன் பவருக்கு வந்துடுது. அதிலிருந்து தேர்தல் நடத்தி முடித்து ஓட்டெல்லாம் எண்ணி முடித்து வெற்றி வேட்பாளரோட பேர் அனௌன்ஸ் பண்ணுற வரைக்கும் இந்த எலெக்ஷன் கமிஷன் பவரில் இருக்கும். ஒன்ஸ் எலெக்ஷன் கமிஷன் பவருக்கு வந்துடுச்சு அப்படின்னா மத்திய அரசு மாநில அரசு ரெண்டுமே ஓரமாக போயிடணும். சென்ட்ரல் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, ஸ்டேட் கவர்மெண்ட்டாக இருந்தாலும் சரி, எலெக்ஷன் கமிஷன் சொல்கிறத கேட்டு தான் நடக்கணும். சரி, இது எலெக்ஷன் கமிஷன் பவருக்கு வர்றதை தேர்தல் நடத்தை விதிமுறைகள்னு சொல்லுவோம். இப்போது இந்த தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்னா ஒரு சில விஷயங்கள் செய்யலாம், ஒரு சில விஷயங்கள் செய்யக்கூடாது. என்னென்ன செய்யலாம், என்னென்ன செய்யக்கூடாதுன்னு வரிசையாக பார்க்கலாம். தேர்தல் நடத்தை விதிமுறைகள் அமலுக்கு வந்துடுச்சு அப்படின்னாலே சென்ட்ரல் கவர்மெண்ட், ஸ்டேட் கவர்மெண்ட் ரெண்டுமே புதுசாக நலத்திட்டங்கள் எதையுமே அனௌன்ஸ் பண்ணக்கூடாது.
ரெண்டாவது விஷயம், கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸ் யாரையும் இடமாற்றம் செய்கிறதோ அல்லது ப்ரொமோஷன் கொடுக்குற வேலையோ வச்சுக்கக்கூடாது. சப்போஸ் யாராவது முக்கியமாக ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணும் இல்லை ப்ரொமோஷன் கொடுக்கணும் அப்படின்னா தகுந்த காரணங்களை எலெக்ஷன் கமிஷன் கிட்ட சொல்லணும். எலெக்ஷன் கமிஷன் ஒப்புதல் கொடுத்தா மட்டும்தான் கவர்மெண்ட் எம்ப்ளாயீஸை ப்ரொமோஷன் கொடுக்கறதோ அல்லது ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறதோ செய்ய முடியும், மத்திய அரசாக இருந்தாலும் சரி மாநில அரசாக இருந்தாலும் சரி. அடுத்தது, அரசு விழாக்களில் சில அமைச்சர்கள் பங்கேற்பாங்க. அப்படி பங்கேற்கும் பொழுது எந்த ஒரு அமைச்சரும் தேர்தலை பற்றி பேசக்கூடாது. அதாவது எதிர்கட்சியை பற்றி பேசுகிறதோ இல்லை அவங்க கட்சி பற்றின சில நலத்திட்டங்கள் பற்றி சொல்கிறதோ இது எதுவுமே இருக்கக்கூடாது. அந்த விழாவுக்கு போனாங்களா, விழாவை அட்டன் பண்ணுறாங்களா, விழா சம்மந்தப்பட்ட விஷயங்களை பேசுகிறாங்களா, அதோடு வச்சுக்கணும். அதுக்கு மாறாக வாக்கு சேகரிக்கிற முயற்சியில் கண்டிப்பாக எந்த ஒரு அமைச்சரும் ஈடுபடக்கூடாது. அடுத்தது, இனிமேல் எல்லாருமே cannvass பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்போ நிறைய வெஹிக்கிள்ஸ் நிறுத்துறதுக்கான இடம் தேவை இருக்கும். அப்போது ஹெலிபேடாக இருந்தாலும் சரி, பொதுவான இடங்களாக இருந்தாலும் சரி, கட்சி பேதம் பார்க்காம எல்லாத்துக்குமே வாகனங்களை நிறுத்துறதுக்கு அனுமதி கொடுத்தே ஆகணும். இதில் ruling party வந்து Opponents party க்கு இடம் கொடுக்க மாட்டேன்னு சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இருக்கக்கூடாது. அடுத்தது, இப்போ எலெக்ஷன் நடக்கிற நேரத்தில் பவரில் இருக்கக்கூடிய ஒரு அமைச்சர் ஓட்டு போடுறதை தவிர அங்கே போய் நின்று cannvass பண்ணுறது இல்லை அவரோட பவர் யூஸ் பண்ணுறது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடாது. ஒரு ஒரு கட்சிக்கும் ஒரு ஒரு ஏஜென்ட்டை அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ஏஜென்ட்ஸு இல்லாட்டி வாக்காளர்கள் இவங்கெல்லாம் தான் அந்த எலெக்ஷன் நடக்கக்கூடிய இடத்துலையோ அல்லது voting கவுண்ட் பண்ணுற இடத்துலையோ இருக்கலாம். அடுத்து ஒரு கேண்டிடேட் வந்து ஓட்டு கேட்க போகிறாரு அப்படின்னா அந்த ஓட்டு கேட்கும்போது ஜாதி, மதம், மொழி, இனம் இது நாளோட அடிப்படையில் வெறுப்பை தூண்டுற வகையில் அவங்களோட பேச்சு இருக்கக்கூடாது. அப்படி இருந்துச்சு அப்படின்னா அவங்க எலெக்ஷன் கமிஷன் அவங்க மேலே ப்ராப்பராக ஆக்ஷன் எடுப்பாங்க. ஓட்டு சேகரிக்கக்கூடிய இடம் கோவிலாவோ மசூதியாவோ அல்லது சர்ச்சாவோ இருக்கக்கூடாது. இந்த மாதிரி முக்கியமான வழிபாட்டு தலங்களில் யாருமே ஓட்டு கேட்கக்கூடாது. ஒரு கேண்டிடேட் வந்து என்ன சொல்லி ஓட்டு சேகரிக்கலாம் அப்படின்னா, ஒரு எதிர்கட்சியோட கொள்கை இல்லாட்டி செயல் திட்டங்கள் இல்லை கடந்த கால செயல்பாடுகள் இதில் ஏதாவது ஒன்று சொல்லி ஓட்டு கேட்கலாமே தவிர அவங்களோட பர்சனல் விஷயத்தை டச் பண்ணுற மாதிரி இருக்கக்கூடாது. யாரோட பர்சனல் லைஃப்பை பேசி ஓட்டு சேகரிக்கிற விஷயம் இருக்கக்கூடாது. ஏதாவது ஒரு கட்சி சோசியல் மீடியாலேயோ அல்லது டிவிலேயோ விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படின்னா, அவங்க கட்சி தொடர்பாக விளம்பரம் கொடுக்குறாங்க அப்படின்னா அவங்க 3 நாளைக்கு முன்னாடியே, அதாவது என்னைக்கு விளம்பரம் பண்ணுறாங்களோ அதுலேருந்து 3 நாளுக்கு முன்னாடியே எலெக்ஷன் கமிஷன் கிட்ட பர்மிஷன் வாங்கணும். அந்த பர்மிஷன் வாங்கினதுலேருந்து 3வது நாள்லேருந்து தான் டிவிலேயோ அல்லது யூடியூப்லேயோ அல்லது ஏதாவது ஒரு சோசியல் மீடியா பிளாட்ஃபார்ம்லேயோ அவங்க அட்வர்டைஸ்மெண்ட் பண்ணலாம். அது மாதிரி முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, வாக்காளர்களுக்கு பணம் கொடுக்கறது. இப்போ யாராவது ஒரு வாக்காளருக்கு பணம் கொடுக்கறத ஏதாவது ஒரு கட்சி கம்ப்ளைண்ட் பண்ணாலோ இல்லை உண்மைன்னு ப்ரூஃப் பண்ணாலோ அந்த வேட்பாளரை தகுதி நீக்கம் செய்யறதுக்கும் எலெக்ஷன் கமிஷனுக்கு உரிமை உண்டு.